இயேசு சிலுவையில் பேசிய வார்த்தைதான் ஒரு திருடனையே பரலோகம் கொண்டு சென்றது. மார்ச் மாதம் 16ஆம் தேதி 2024. மறையுறை சிந்தனை. அவரைப் போல எவரும் என்றுமே பேசியது இல்லை என்கின்றது இன்றைய நற்செய்தி. வார்த்தை கடவுளாக இருந்தது. அதே கடவுள் மனிதனாக பிறந்து கண்டிப்பாக எல்லோரும் ஆச்சரியப்படக்கூடிய ஒன்று. இயேசுவின் வார்த்தைகள் மனிதர்களை சுண்டி இழுக்கக்கூடியதாக இருந்ததால் அவர் பேசும்போது மக்கள் கூட்டம் அலைமோதியது. ஆகவேதான் 5000 பேருக்கு உணவு பகிர்ந்து அளித்தபோது மக்கள் அனைவரும் இயேசுவின் வார்த்தையை கேட்கவே வந்திருந்தார்கள். அவர் வார்த்தைகளை கேட்ட பிலாத்தும் அவரை விடுதலை செய்யத்தான் முயற்சி செய்தார். மேலும் இயேசு சிலுவையில் பேசிய வார்த்தைகள்தான் ஒரு திருடனையே பரலோகம் கொண்டு சென்றது. ஆகவே நாமும் கடவுளின் வார்த்தைகளை உணர்ந்து கேட்போம், அதன்படி வாழ்ந்தும் காட்டுவோம்.